சில நேரங்களில் நீர் இறைப்பியை தொடங்கும் பொழுது தண்ணீரில் இருக்கும் குழாயை இப்படி குலுக்கி குலுக்கி அசைக்கிறார்கள் அல்லது தண்ணீரை கொண்டு குழாயை நிரப்புகிறார்களே ஏன்? மற்றும் இதுபோன்ற அமைப்பு எதற்கு ஆழ்துளை கிணற்றில் உள்ள குழாயின் நடுப்புறத்தில் இருக்கிறது? இதன் பெயர்தான் அடி ஓரதர். பொதுவாக நீர் இறைப்பியை தொடங்கும் பொழுது அதிலுள்ள உந்தித்தள்ளி சுற்றத் தொடங்கும். அப்படி சுற்றும் பொழுது அதில் நீர் இல்லை என்றால் அது வெறுமனமே சுற்றும், தண்ணீரை தள்ளாது. ஏனென்றால் நாம் அதிகமாக பயன்படுத்தும் நீர் இறைப்பி உந்தித்தள்ளி மைய விலக்கு விசையில் தான் இயங்குகிறது. மைய விலக்கு விசை என்பது ஒரு பொருளை நம்முடன் பிணைத்து நாமும் அதனுடன் சேர்ந்து சுற்றும் பொழுது அந்த பொருளின் அழுத்தம் மையத்திலிருந்து விலகி வெளிநோக்கி இருக்கும். அதுபோன்று இந்த உந்தித்தள்ளியோடு நீர் சேர்ந்து சுழலும் பொழுது நீரின் அழுத்தம் வெளிநோக்கி இருப்பதால் தான் நீரிறைப்பின் துளை வழியாக நமக்கு நீர் வெளியே வருகிறது. ஆகையால் நமக்கு எப்பொழுதும் உந்தித்தள்ளியில் நீர் இருந்து கொண்டே இருப்பது அவசியம். அதற்குத்தான் இந்த அடி ஓரதரை பயன்படுத்துகிறோம். இந்த அடி ஓரதரின் அமைப்பில் மீள்மப்பூன் என்ற ஒன்று இருக்கும். இதுதான் நீரிறைப்பின் உந்தித்தள்ளியிலிருந்து ஆழ்துளை கிணற்றின் அடியாழத்தில் இருக்கும் அடி ஓரதர் வரை உள்ள குழாயில் நீரை தேக்கி வைத்திருக்கும். இந்த அடி ஓரதர் அமைப்பு நீரை கீழிருந்து மேல் செல்ல மட்டுமே அனுமதிக்கும், மேலிருந்து கீழ் செல்ல அனுமதிக்காது. அதனால் நீர் இறைப்பியை நிறுத்தியவுடனும் இந்த அடி ஓரதர் நீரை கீழே விழச் செய்யாமல் உந்தித்தள்ளி வரை நீரை தேக்கி வைத்திருக்கும். அதனால் எப்பொழுதும் நம்மால் நீரை இறைக்க முடிகிறது. முக்கியமான விடயம் என்னவென்றால் அடி ஓரதரிலிருந்து உந்தித்தள்ளி வரை உள்ள குழாயில் ஏதாவது நீர்க்கசிவு இருந்தால் உந்தித்தள்ளியில் நீர் தேக்கம் இருக்காது. அதனால் மீண்டும் உந்தித்தள்ளி வரை நாம் நீரை நிரப்ப வேண்டும். உண்மையில் இந்த ஓரதர் என்பது ஒரு அருமையான எந்திர அமைப்பு.